ஒரே நிமிஷம் சார், ரெடின்னு சொன்ன பின்னாடி
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு ஆர்பிஎஸ் மருத்துவமனை மற்றும் பாவை மட் பாவை கண் மற்றும் தோல் கருத்துவ மருத்துவமனை அப்புறம் ஸ்ரீ சக்தி காளியம்மன் ஸ்ரீ வாராகி அம்மன் கோவில் தொண்டு அறக்கட்டளை தாசநாயக்கன்பட்டி எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நடத்துறது பார்த்தீங்கன்னா பொது மருத்துவம் மற்றும் குடல் அறுவை சிகிச்சை மற்றும் மகளிர் மற்றும் இது எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பொதுமக்கள் எல்லாரும் இங்கே வந்து கலந்துட்டு இப்போ அவங்களோட கன்சல்டேஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. வேற எல்லாரும் கலந்து அவங்களுக்கு வந்து தேவையான கன்சல்டேஷன் இங்கே வந்து அவங்க எல்லாமே வந்து எடுத்துக்கணும். நான் கேட்குறேன்.
பெண்களுக்கு தனி ம மருத்துவமனை.
பெண்களுக்கு தனி மருத்துவம் இப்போ பார்த்துட்ருக்கோம். எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இப்போ பார்த்துட்ருக்கோம். பொது மற்றும் அப்புறம் குடல் மாற்று குடல் அறுவை சிகிச்சைக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
சரிங்க, thank you.
சார், இப்போது வர ஜென்ரேஷன் எல்லாத்தையுமே சின்ன வயசுல
யூஸ்வலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரேஷ்னல் சேஞ்ச். சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் அடிக்ஷனுங்கிறது வந்து இப்போ எல்லா வீட்லேயும் நீங்கள் உங்கள் வீட்லேயும் வந்து பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க விளையாடுறதுக்கு பதில் மொபைல் கொடுத்துட்டு உட்கார வச்சுறாங்க. சாப்பிட்றதுக்கும் மொபைல், அவங்க தனியாக இருக்காங்கன்னா மொபைல். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேஞ்ச். இப்போ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா மொபைல் லைட்டில் அந்த எமிட் ஆகிற ப்ளூ ரேஸ்னு வந்து நம்ம சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக வந்து பாதிக்குது. சின்ன வயசில் நிறையா விளையாடுறதை விட்டுட்டு மொபைலில் விளையாடுறது வந்து இப்போ ஒரு பெரிய சேஞ்ச் ஓவராக வந்து பார்க்குறோம். அதனால் கண் பாதிப்பு வந்து இப்போ ரொம்பவே வந்து அதிகமாகிடுச்சு.
மொபைல் பார்க்கலாம், அது எவ்வளோ நேரம் பார்க்கலாம்? குழந்தைங்க எவ்வளோ நேரம் பார்க்கலாம்?
மொபைல் சி குழந்தைங்க இவ்வளோ நேரம் பார்க்கணுங்கிறது வந்து ஒன்றும் லிமிட் கிடையாது. சரி, நம்ம ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷம்னு சொல்லுவீங்க, அந்த அஞ்சு நிமிஷத்தோட நிற்க போகிறது கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் மொதல் நாள் இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி குழந்தை சும்மாவே இருக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுக்கும். அடுத்த நாள் திரும்ப முப்பது நிமிஷம் ஆகும். பார்த்தீங்கன்னா அல்சருங்கிறது அது இல்லாமல் இப்போ வர அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஹோட்டல் ஃபுட்ஸு இதெல்லாம் நிறையா வந்து மக்கள் வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இப்போது முதல்ல விட இப்போ கொஞ்சம் அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் அல்சர்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ளே நிறைய பேர் இப்போ கேன்சரும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஏர்லியராக பார்க்கணுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்டோஸ்கோப்பின்னு ஒரு சிகிச்சை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டுபிடிச்சிடலாம். ம் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட் பண்ணலாம்.
கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணலாம்
அதுக்கு மு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம்.
பண்ணலாம் இருக்குது எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
சரி, thank you
இல்லை, மகளிர் மருத்துவம் மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை நிபுணராக இருக்கேன். இந்த கேம்பில் தாசநாயக்கம்பட்டியில் கேம்ப் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே ஐம்பதுலேருந்து நூறு பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எல்லாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
thank you.